ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மிதுன லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலன் ஏப்ரல் 18 முதல் ஏப்ரல் 27 வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கிறோம். முதல் நாளான ஏப்ரல் 18 வெள்ளிக்கிழமை நம்முடைய லக்னத்திற்கு 7ஆம் வீடான தனுசு ராசியில் சந்திரன் மூல நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். காலையில் 8:20 மூலம் தொடங்குகிறது. மூலம் என்பது கேதுவினுடைய நட்சத்திரம். நமக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிற கேது சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் ஒரு தொழில் சார்ந்த நன்மைகள், தொழில் சார்ந்த இடமாற்றங்கள் அல்லது புதிய தொழிலை தேர்ந்தெடுத்தல் போன்ற வளர்ச்சி பாதைகள் இருக்கும் இன்றைக்கி. மற்றபடி அலைச்சல் இருக்கும். ஏன்னா 4, 8, 12 அப்படின்றது நமக்கு அலைச்சல் தருகின்ற பாவங்கள். அதில் 4ஆம் பாவம் 12ஆம் பாவ தொடர்பில் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், வீண் செலவுகள் இருக்கும். பட் இருந்தாலும் தொழில் பலம் குறையாது. ஏப்ரல் 19ஆம் தேதி சனிக்கிழமை மூல நட்சத்திரம் முடிஞ்சு காலையில் 10:20 பூராடம் நட்சத்திரம் தொடங்குகிறது. அதாவது 7ஆம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். சுக்கிரன் நமக்கு 10ஆம் வீட்டில் மீனராசியில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அதே நேரத்தில் சுக்கிரனோட சேர்க்கைகள் இருக்குது. சனி, ராகு இந்த 2 கிரகங்களும் சேர்க்கை பெற்றிருக்கு. ஏன்னா ஒரே நட்சத்திரத்தில் சேர்ந்தால் தான் சேர்க்கைங்கிற பலன். அதனால் சுக்கிரனும் பூரட்டாதி நாளில் இருக்கார், சனியும் ராகுவும் கூட சேர்ந்துருக்காங்க பூரட்டாதி நாளில். அதாவது புரட்டாதிங்கிறது குருவினுடைய நட்சத்திரம். அப்போ இன்றைக்கி ஒரு கூடுதல் பொறுப்பு, கூடுதல் வேலை, கூடுதல் முயற்சிகள், தொழிலை விரிவாக்கம் பண்ணுறது அல்லது அடுத்த வேலைக்கு பயணித்தல், ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு டெவலப் ஆகிறது, ப்ரொமோட் ஆகிறதுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் உறவு சார்ந்த விஷயத்துக்கு சின்ன சின்ன ஈகோ இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்து சம்மந்தப்பட்டதில் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் அதனுடைய கண்டினியூஷன் நடக்கும். அதனால் சுக்கிரனுடைய நட்சத்திரம் நமக்கு ஜனன ஜாதகப்படி 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இல்லாமல் இருந்தால் தொழிலில் எந்த கஷ்டமும் நஷ்டமும் வராமல் நல்லா நடக்கும். ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் நண்பகல் 11:47 உத்திராடம் நட்சத்திரம். சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார்.
சூரியன் நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். அவர் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கார். கேது சூரியனுடைய நட்சத்திரத்தில் 4ஆம் வீட்டில் இருக்காங்க. அதனால் இந்த சூரியனும் கேதுவும் ஒரு பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. அப்போ பரிவர்த்தனை அப்படின்றது நல்ல பரிவர்த்தனையா என்று கேட்டால் ஒன்றுக்கொன்று மறைவு ஸ்தானமாக இருக்கிறதுனால அது நல்ல பரிவர்த்தனை அல்ல. சரி, இதனால் என்ன நமக்கு எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, நண்பர்களோடு பழகிறது, அதே மாதிரி வீட்டு உறவினர்கள் வருகையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கருத்து மோதல்கள், தாயாருடன் ஏற்படக்கூடிய விஷயம், வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது இன்றைக்கி நடந்ததுன்னா அதில் சில பிரச்சனைகள். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கணும். சூரியன் என்பது கேது நட்சத்திரத்தில் இருக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு கிரகண தோஷம் மாதிரி. அதனால் இன்றைக்கி நம்ம அரசு அதிகாரத்துவம், தந்தை வர்க்கம் இது சார்ந்ததெல்லாம் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். ஏன்னா நமக்கு 3ஆம் அதிபதி சூரியன். 3ஆம் இடம்தான் நமக்கு தைரியம் கொடுக்கறது, வழிகாட்டுறது. அது கேதுவுடைய ஒரு சரியான உறவு முறையில் இல்லாமல் இருக்கும்போது நமக்கு சிரமம் ஏற்படும். ஏப்ரல் 21 திங்கட்கிழமை நண்பகல் 12:36 வரைக்கும் உத்திராடம் இருக்குது. அதுக்கப்புறம் திருவோணம், 8ல் சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். 8ஆம் இடம் என்பது அவசரத்தால் நம்ம சில உபாதைகளை அனுபவிக்கிறதுன்னு பேர். பரபரப்பு படபடப்புனால ஏதாவது பொருளை மிஸ் பண்ணுறது அல்லது ஹெல்த்தில் ப்ராப்ளம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்கணும். எதிர்பாராத தனவரவும் சில பேருக்கு கிடைக்கும். அவங்கவங்க ஜாதகத்தில் சந்திரன் 8, 12 தொடர்பு இல்லாமல் இருந்தால் இன்றைக்கி நாளில் பெருசாக பாதிப்பில்லை. இருந்தாலும் கூட அந்த மனோகாரகன் என்று சொல்லுகிறபடியினால் நம்ம மனசு ரீதியாக குழப்பங்கள் இல்லாமல் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிறதுக்கு சில தெய்வ உபாசனைகள், தியான பிரார்த்தனைகள் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. ஏப்ரல் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் 12:43க்கு அவிட்டம் நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். இப்போ செவ்வாய் நமக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். தனஸ்தானத்தில் கடகராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இன்றைக்கி பணம் சேமிப்பும் பெருகும். பணம் சேமித்த பணத்தை பொருளாக மாற்றுவதும் நடக்கும். ஆபரணங்கள் வாங்கிறது அல்லது இடம் வாங்கிறது அல்லது வீடு கட்டுறது, ஏதாவது வாகனம் வாங்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, இது மாதிரியெல்லாம் நல்லது நடக்கும். அதே நேரத்தில் உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கும் மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கும் இன்றைக்கி சிறப்பான நாளாக இருக்கிறது.
அதில் செவ்வாய் சனியை போல் பலன் கொடுக்குறார். அப்படிங்கும்போது 2ஆம் இடமும் 10ஆம் இடமும் வேலை செய்யும். அதனால் நமக்கு தொழில் பலம், அங்கீகாரம், வளர்ச்சி நன்றாக இருக்கும். ஏப்ரல் 23ஆம் தேதி புதன்கிழமை நண்பகல் 12:07க்கு சதய நட்சத்திரம். 9ஆம் வீட்டில் சந்திரன் கும்பத்தில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஏற்கனவே சனி குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது, சுக்கிரனும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த 3 கிரக சேர்க்கை பலன் இன்றைக்கும் நடக்குது. ஆனாலும் கூட நமக்கு தொழில் ஸ்தானம்ங்கிறதுனால தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு முதலீடு அப்படின்னு போடும்போது அதில் அகலக்கால் வைக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி கிரக சேர்க்கைகள் வேலை செய்யுது. அதில் நமக்கு எது வேண்டாத கிரகம் அப்படின்னெல்லாம் நம்ம ஜனன ஜாதகத்தை நம்ம பாஸ்கரா astrology சிஸ்டத்தில் கணித்து பார்த்திங்கன்னா அதில் 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் தொடர்பு இருந்தால் அது நமக்கு ஆகாத கிரகம். இந்த மாதிரி கிரக சேர்க்கையெல்லாம் அந்த மாதிரி கிரகம் நமக்கு சேர்ந்துருந்தால் அது எந்த ஸ்தானமாக இருந்தாலும் அந்த ஸ்தானத்தின் வழியாக நமக்கு பிரச்சனை பண்ணிடும். அதனால் இந்த நாள் அமைதி காற்று ரொட்டீன் ஒர்க்கை பார்த்துக்கலாம். அடுத்தது ஏப்ரல் 24 வியாழக்கிழமை காலையில் 10:48க்கு குருவனுடைய பூரட்டாதி நட்சத்திரம். இப்போ ராகு எப்படி குரு நட்சத்திரத்தில் இருந்தாரோ அது 12ஆம் இடத்துல இருக்கிற குருவை போல் செயல்பட்டதோ, இப்போ குரு நட்சத்திரமே என்ன பண்ணுது, 12ஆம் இடத்துல இருக்கிற குருவாகவே செயல்படுது. ஆனால் இந்த குரு செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நமக்கு ஒரு நன்மை கிடைக்குதுன்னு எடுத்துக்கலாம். மூலதனம் போடுறது அல்லது நம்ம கொடுத்த பணம் திரும்ப வர்றது, இது மாதிரி நன்மைகள் நடக்கும். தொழிலுக்கு நல்லாயிருக்கும். அடுத்த நாள் ஏப்ரல் 25 வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். மறுபடியும் இந்த கிரக சேர்க்கை தான். சனி, ராகு, சுக்கிரன் இதெல்லாம் சேர்க்கை பெறுறது அப்படிங்கிறது 12ல் இருக்கிற குரு மாதிரி செயல்படுது. அப்படிங்கும்போது கூடுதல் பொறுப்பு, கூடுதல் வேலைகள் எல்லாமே இருந்தாலும் கூட 12ங்கிறது நமக்கு நம்மளை நாமளே வருத்திக்கிறதுக்கு உண்டான பாவங்கிறதுனால செயல்பாடுகளில் புதுமையான முயற்சிகளை தவிர்க்கணும். ஏப்ரல் 26 சனிக்கிழமை காலையில் 6:26லேருந்து ரேவதி நட்சத்திரம். 10ஆம் வீட்டில் சந்திரன் புதனை போல் செயல்படுகிறார். இப்போ புதன் சனி நட்சத்திரத்தில் இருக்கார். 2ஆம் வீட்டில் செவ்வாயும் சனி நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இந்த புதனும் செவ்வாயும் பார்த்துக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி தொழில் பலம், அங்கீகாரம் நல்லாயிருக்கும். சில பேருக்கு ப்ரொமோஷன் வாய்ப்பு நல்லாயிருக்கும். டிமாண்டு நல்லாயிருக்கும், தொழிலுக்கு பண வரவு நல்லாயிருக்கும். ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். விடிகாலையிலேயே 4:38க்கு தொடங்கிறது.
அஸ்வினி என்பது மறுபடியும் கேதுனுடைய நட்சத்திரம். நம்ம எப்படி முதல் நாள் பார்த்தோமோ 18ஆம் தேதி மூல நட்சத்திரம், அது மாதிரி இப்போ அஸ்வினி நட்சத்திரம் 10 நாள் கடந்து மறுபடியும் அந்த நட்சத்திரம் கேதுனுடைய நட்சத்திரமாக வருகிறது. அப்போ இதே பிரச்சனை தான். கேது சூரியன் பரிவர்த்தனை வாங்கியிருக்காங்க. அது நமக்கு 4ஆம் இடம் 11ஆம் இடம் இருக்கிறதுனால தாயார் சம்மந்தப்பட்டது, உற்பத்தி சம்மந்தப்பட்டது, உறவினர்கள் சம்மந்தப்பட்டது, கலகம் குழப்பம் வராமல் கொஞ்சம் அமைதி காத்து இன்றைக்கி ஃபாலோ பண்ணிக்கணும். புதிய நண்பர்கள் வேண்டாம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.